கிறிஸ்துவுக்குள்ளான அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உம்முடைய வசனமே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா! எவ்வளவு அருமையான வார்த்தை. உம்முடைய வசனமே, உம்முடைய வார்த்தையே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு எப்படிப்பட்ட உலகத்துல நாம் வாழுகிறோம் என்றால், ஒரு பாவம் நிறைந்த உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு இருள் நிறைந்த சூழ்நிலையின் மத்தியில சம்டைம்ஸ் நம்ம வந்து அண்டர்கோ பண்றோம். நம்மளுடைய நம்ம அண்டர்கோ பண்ற சூழ்நிலைகள் பார்க்கும் பொழுது ஒரு இருளடைந்து காணப்படலாம். அதன் மத்தியில நாம் எப்படி முன்னேறி செல்வது? ஒரு பாதையே தெரியாத தெரியாமல் இருக்கும் பொழுது, ஒரு பாதை தெரியாமல் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட முடிவுகளை நான் எடுக்க போவது, என்ன பண்ண வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது என்ன பண்றது அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வசனமே என் பாதைக்கு தீபமும் என் கால்களுக்கு என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உதாரணத்துக்கு நம்ம பார்ப்போம்னா, ஆஹ் நம்ம வீட்டுல இருக்கிறோம். ஒரு நைட் டைம்ல வந்து ஃபுல்லா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதன் மத்தியில எப்படி இருக்கும்? ஃபுல்லா டார்க்னஸ் இருக்கும், ஃபுல்லா இருள் அடைந்து காணப்படும். அப்ப இருக்கும் பொழுது இல்ல இருள் இருக்குது, இருள் என்னதான் டார்க்னஸ் இருந்தாலும் நான் ஏஞ்சி நான் போக முடியும், எனக்கு எங்க போகணும்ட்டு எனக்கு விருப்பம் இருக்குதோ அந்த இடத்துல போக முடியும்னு நம்ம சொல்லுவோமா? இல்ல, அதன் மத்தியில நமக்கு வந்து ஒரு வெளிச்சம் தேவைப்படுகிறது. ஆஹ் அப்பதான் நம்ம எந்த ரூமுக்கு போக வேணும், என்ன செய்ய வேண்டும், அந்த பாதை வந்து நமக்கு அப்பதான் தெரிய வரும். இல்ல இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு தெளிவில்லாமல் இருக்கும். எந்த சைடு போக வேண்டும் என்பது ஒரு தெளிவில்லாமல் இருக்கும். ஒரு இருள் அடைந்த ஒரு ரூம்குள்ள இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன், என்ன எந்த இடத்துக்கு போகணும், என்ன பண்ண வேண்டும், எந்த பாதையில நாம் செல்ல வேண்டும் என்பது வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். தெளிவற்ற சூழ்நிலை காணப்படும். ஒரு மைண்டே ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கும். அதே அந்த இருள் இருக்கிற நேரங்கள், அந்த சூழ்நிலையின் மத்தியில ஒரு வெளிச்சம் வரும் பொழுது என்ன பண்ணணும் என்று நாம் நினைக்கிறோமோ அது நம்மளால பண்ண முடியும். ஆஹ் உதாரணத்துக்கு நான் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கிறோம். தேவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து எகிப்து தேசத்துல இருந்து அவர் வெளியே கொண்டு வந்து கானான் தேசத்துல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல வந்து கொண்டு போகணும் அப்படின்ட்டு வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். அடிமைகளாக இருந்தாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல. அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அங்கிருந்து அவர் வெளியே கூட்டிட்டு வர்றாரு. வெளியே கூட்டிட்டு வரும்போது ஒரு சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, முன்பதாக சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பதாக ஜனங்கள் எல்லாரும் கொண்டு போய் நிற்கப்படுகிறார்கள். எல்லாம் அங்க போயிட்டு நிக்கிறாங்க. வராங்க. வர வழியில பார்க்கும்போது முன்னாடி பார்த்தா சிவந்த சமுத்திரம் இருக்குது. பின்னாடி வந்து எகிப்தியருடைய சேனைகள் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை திருப்பியும் கொண்டு போயிடணும் அப்படின்ட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஜனங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்ன்றதே தெரியல. வாழ்க்கையில வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை போல அவர்களுக்கு வந்து காணப்படுகிறது. அப்ப மோசே கிட்ட அவங்க முறையிடுறாங்க, இதுக்கா எங்களை வந்து வெளியே கூப்பிட்டு வந்தீங்க, நாங்க வந்து அங்கேயே எகிப்துல இருந்திருந்தா அட்லீஸ்ட் உயிரோடையாவது இருந்திருப்போம். இப்ப நாங்க இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு வழியும் தெரியலையே, நாங்க என்ன இப்ப நாங்க இந்த சமுத்திரத்துல வந்து மூழ்கடித்து நாங்க வந்து சாகணுமா, இல்ல திருப்பியும் எகிப்தியர் கையில நாங்க வந்து செத்து போகணுமா, எங்களுக்கு ஒரு வழியே தெரியல அப்படின்னும் பொழுது மோசேக்கு தேவன் சொல்லுகிறார், ஆஹ் என்கிட்ட நீ ஏன்பா முறையிடுற அப்படின்ட்டு மோசே கிட்ட கேக்குறாரு. நீ எழுந்து முன்பதாக செல்லுங்கள், உன் கையில இருக்க கோலை வந்து, அப்ப தேவனுடைய வார்த்தை வருகிறது. வசனம் என்ன சொல்லுகிறதுனா, உன் கையில இருக்க கோலை வந்து நீட்டு, ஓங்கி நீட்டு, சமுத்திரத்தின் மேல நீட்டு, அப்ப சமுத்திரம் இரண்டாக பிளவும், அப்ப வனாந்திர ஒரு வழி உண்டாகும், அப்ப நீ ஜனங்களை வந்து கொண்டு செல்லு அப்படின்றாரு. இந்த எக்ஸாம்பிள் நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாமே ஒரு வழியே இல்லை, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக ஒரு வழியே தெரியவில்லை. ஆஹ் சிவந்த சமுத்திரம் தான் தெரிஞ்சது. அதன் மத்தியில தேவனுடைய வார்த்தை வருகிறது. தேவனுடைய வார்த்தை வந்து வழியை காண்பிக்கிறது. அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆஹ் உம்முடைய வசனமே என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நான் என்ன பாதையில போக வேண்டும் என்பதற்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்குது. இந்த பாதையில போ அப்படின்ட்டு சொல்லக்கூடியது உம்முடைய வார்த்தை மாத்திரமே அப்படின்ட்டு தாவீதுக்காரன் சொல்லுகிறார். இன்றைய நாளிலும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் சந்திக்கலாம். நீங்க ஒருவேளை சொல்லலாம், என் வாழ்க்கையை இருளடைந்து போயிட்டு இருக்கு பிரதர், என்ன பண்ணணும்ட்டே தெரியல, என்ன படிக்கணும்ட்டு தெரியல, என்ன வேலைக்கு போக வேண்டும் என்று தெரியவில்லை, என்ன பாதையை நான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு தெரியல, ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப் வாழ்றதுக்கு இப்படிதான் போகணும் அப்படின்றதுக்கு வந்து எனக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது அப்படின்ட்டு நீங்க ஒருவேளை இருந்தீர்கள் என்றால் நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய வசனமே நம்மளுடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆமென். அவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோம். அவருடைய வார்த்தை நமக்கு அந்த தெளிவை கொடுக்கும். அவருடைய வார்த்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும். அவருடைய வசனம் நாம் எந்த பாதையில போக வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கும். தேவன் நமக்கு கிருபையாய கிருபையாக அவருடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். வேதாகமம் என்னும் அவருடைய வார்த்தை நிரம்பின புஸ்தகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதை நாம் தியானிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, நமக்கு வழி இல்லாத இடத்துல ஒரு வழி உண்டாகும். ஒரு தெளிவில்லாத இடத்துல நமக்கு ஒரு தெளிவு உண்டாகும். அந்த தெளிவு யார் கொடுக்க முடியும்னா அவருடைய வசனம் மாத்திரம் தான் தர முடியும்.
அவருடைய வார்த்தை மாத்திரம்தான் அந்த தெளிவை தர முடியும். இதை செய்யுங்கள், இதை செய்யக்கூடாது, இந்த பாதையில போங்க, இந்த பாதையில போக கூடாது, இந்த ஒரு காரியங்களை செய்யுங்க, இந்த காரியங்களை செய்யக்கூடாது என்கிற தெளிவு கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய வார்த்தை மாத்திரமே தர முடியும். அதை நாம் விசுவாசிப்போம். அவருடைய வசனமே, அவருடைய வார்த்தையே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு தெளிவற்ற சூழ்நிலையின் மத்தியில நமக்கு ஒரு தெளிவு உண்டாகும். ஒரு குழப்பத்தின் மத்தியில அந்த குழப்பம் நீங்கி நமக்கு ஒரு தெளிவு உண்டாகும். பாதையே தெரியல பிரதர் அப்படின்ட்டு இருக்கிற சூழ்நிலையின் மத்தியில நமக்கு பாதை தெளிவாக தெரிய வரும். ஒரு வெளிச்சம் நமக்கு உண்டாகும். அந்த பாதையில நாம் முன்னேறி செல்வோமாக. தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்வோமாக, அவரை விசுவாசிப்போமாக. ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுகிறதற்கு அவருடைய வார்த்தை நமக்கு எல்லா விதங்களிலும் நம்மளை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய வசனமே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.